அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய நன்மக்களே, சகோதர பெரியோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு தகவலை அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி அவர்கள் என்னிடத்தில் சொன்னார்கள், ஒரு நாள் கனவிலே எனக்கு சுவனம் காட்டப்பட்டது. அப்போது அந்த சுவனத்தில் ஒருவர் அழகான முறையில் குர்ஆன் ஓதி கொண்டிருந்தார். என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அழகான முறையில் அவர் சுவனத்தில் குர்ஆன் ஓதுகிற அந்த ஓசையை நான் செவிமடுத்து நான் கேட்டேன், சுவனத்தில் வந்து அழகான முறையில் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறாரே, யார் இவர் என்று கேட்டேன். அப்போது எனக்கு சொல்லப்பட்டது, இவர் ஹாரிதா இப்னு நுஅமான், ஹாரிதா இப்னு நுஅமான் என்று எனக்கு சொல்லப்பட்டது. நபி அவர்கள் சொன்னார்கள், கதாலிக்கல் பிர், கதாலிக்கல் பிர், நன்மை செய்வோருக்கு அது ஒன்றுதான் கூலி கிடைக்கும் என்று சொன்னார்கள். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அந்த ஹதீஸ் அறிவிச்சிட்டு கடைசியாக சொல்றாங்க, அவருக்கு சுவனம் சென்றதற்கு பின்னாலும் அங்கு சென்றும் குர்ஆன் ஓதுகிற பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அவ்வளோ பெரிய அந்தஸ்து அவருக்கு கிடைத்ததற்கு காரணமே, துனியாவில் வாழும் பொழுது அவர் தன்னுடைய தாயோடு நல்ல முறையில் நடந்து கொண்டார். அதாவது தாய்க்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை எல்லாம் செய்து தாயினுடைய துஆவை பெற்ற காரணத்தால் அவர் சுவனத்தில் வந்தும் அவர் உயர்ந்த ஒரு நிலையில் இருக்கிறார் என்பதை இங்கு அடையாளப்படுத்தினார்கள். தாய்க்கு பணிவிடை செய்வதால் எவ்வளவு பெரிய அந்தஸ்தை பார்த்தீர்களா? சுபஹானல்லாஹ். இன்று தாயோடு நமக்கு இருக்கக்கூடிய அந்த உறவை, அந்த தொடர்பை சற்று நினைத்து பாருங்கள். திருமணத்துக்கு முன்பு வரைக்கும் பெற்றோரோடு அந்யோன்யமாக இருப்பார், மஹப்பத்தாக இருப்பார். ஆனால் திருமணமான பிறகு வந்த புள்ள என்னதான் இவனிடத்துல சொல்லுமோ தெரியல, பெற்றோரை புறந்தள்ள ஆரம்பித்து விடுகிறார். நான் எல்லோரையும் சொல்லவில்லை, சிலர் அப்படி இருக்கிறார்கள். இப்போ தாய் யோசிப்பாங்க, அத்தா யோசிப்பாங்க, என்னடா திருமணத்துக்கு முன்னால வரைக்கும் நம்ம மேல பிரியமா இருந்தான், ஏதோ வந்த மனைவி புதிய மனைவி பிரியமாக இருப்பான் என்று பார்த்தால் அவன் அதையும் தாண்டி நம்மை புறந்தள்ளுகிறானே, நம்மை கண்டுகொள்வதில்லையே. திருமணமானால் கணவன் மனைவிக்கு மத்தியில் ஆயிரம் விஷயம் இருக்கும், மஹப்பத்தாக இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள், சந்தோஷமாக வெளியே செல்வார்கள், வருவார்கள், அதுவெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட, ஆனால் இவன் திருமணத்துக்கு பிறகு நம்மை புறந்தள்ளுகிறானே, கண்டுகொள்வதில்லையே, பெற்றோரின் நலம் எப்படி இருக்கிறது, உடல் எப்படி இருக்கிறது, மருந்து மாத்திரை இருக்கிறதா இல்லையா என்று இவன் ஒரு வார்த்தை கூட கேட்கறது இல்லையே.
என்று அவர்கள் வருத்தப்படுகிற நிலையில் பல குடும்பங்கள் இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, பெற்றோர்களிடமிருந்து நாம் துவாவை பெற வேண்டுமே தவிர அவர்களுடைய மன வருத்தத்தை நாம் பெறக்கூடாது. பெற்றோரின் மன வருத்தத்தை பெறுவதால் நம்முடைய எந்த காரியமும் வெற்றி பெறாது. முதல்ல அதை கவனத்தில் கொள்ளணும். பெற்றோரினுடைய மன வருத்தத்தை பெற்றால் நல்லோர்களை நாம் கோடி ரூபாய் சம்பாதித்தாலும் அதில் பரக்கத்து இருக்காது. என பெற்றோரினுடைய திருப்பொருத்தம் நமக்கு கிடைக்கல. அல்லாஹு அக்பர். தந்தை சொர்க்க வாசல்களில் உள்ள ஒரு வாசல் என்றார்கள், தாயின் பாதங்களுக்கு கீழ் சொர்க்கம் இருக்கிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெற்றோர்களை, அதாவது தாயையும் தந்தையும் ஒரே தரத்தில் வைத்து பெற்றோர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களை மதிக்க வேண்டும், அவர்களுக்கு துஆ செய்ய வேண்டும், அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று இந்த உலகத்திலே சொன்ன ஒரே தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே. பல இடங்களில் பெற்றோர்கள் புறந்தள்ளப்படுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நம்முடைய பெற்றோர்கள் நம்மை சிறு வயதினராக நாம் இருக்கும் பொழுது எப்படியெல்லாம் நம்மை பராமரித்தார்கள். இன்றைக்கு அவர்கள் இருப்பதற்கு, நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு வீட்டை அமைத்து கொடுக்கிறோமா? அதுவும் இல்லை. தன்னோடு வைத்துக் கொள்கிறோமா? அதுவும் இல்லை. அதோ கதியாக நிற்கக்கூடிய எத்தனையோ பெற்றோர்கள் கேட்பாரற்றவர்களாக முதியோர் இல்லங்களில் சேர்க்கப்படுகிறார்களே. பெற்றோர்கள் அதாவது பிள்ளைகள் இருந்தும் முதியோர் இல்லங்களில் சேர்க்கப்படுவது எவ்வளவு பெரிய கைசேதம். அல்லாஹு அக்பர். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ் வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் தீர்ப்பு செய்கிறான், அல்லாஹ்வை வணங்க வேண்டும், பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும். அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று சொன்ன அல்லாஹ் அதற்கு அடுத்த நிலையில் சொல்லும் பொழுது பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறான். ஆயிரம்தான் நமக்கு பதவிகளும் பட்டங்களும் பணமும் காசும் நம்மிடத்தில் வந்து குவிந்தாலும் பெற்றோர்களுடைய மனதிருப்தி நமக்கு ஏற்படவில்லை என்றால், பெற்றோரினுடைய அருட்பார்வை நம் மீது படவில்லை என்றால் அதுவெல்லாம் பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும். எனவே பெற்றோர்களின் கண்ணியத்தை உணருங்கள், பெற்றோரின் மதிப்பை உணருங்கள், அவர்களுக்கு பணிவிடை செய்யுங்கள், அவர்களை சந்தோஷமாக வையுங்கள். அல்லாஹ் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக பரக்கத்து செய்வான், நிச்சயமாக பரக்கத்து செய்வான். பெற்றோரினுடைய மனதிருப்தியில் அல்லாஹ்வின் திருப்தி இருக்கிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எடுத்து நடப்போமாக, பின்பற்றுவோமாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.